இருபத்தி நாலு மணி நேரமும் குடி குடி குடின்னு இருக்காங்களா? அதை பத்தி நீங்க வருத்தப்படக்கூடிய ஆளா? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா சில படங்கள்ல காதல் தோல்வி ஆயிடுச்சு, ஆஹ் கடுப்பாயிடுச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு, கணவன் மனைவி சண்டைனா நேரா இந்த கவலையையும் துக்கத்தையும் டென்ஷனையும் எங்க போய் அடகு வைக்கான்னு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கா தான் இருக்கும். இன்னொரு பக்கம் சினிமா பார்த்தீங்க அப்படின்னா அதுல வரக்கூடிய காட்சிகள்ல சந்தோஷத்தை அடகு வைக்கக்கூடிய இடமா இந்த பார்ட்டி, பப்பு, ஆல்கஹாலு, ஸ்மோக்கிங் இப்படிப்பட்ட காட்சிகளுக்கு மத்தியில சமீபத்துல ஒரு படம் பார்த்தேங்க, பாட்டில் ராதா அப்படிங்கிற படம். அந்த படத்துல ஒரு குடிநோயாளி எப்படி பா பாதிக்கப்படுறாரு, அவங்களோட குடும்பம் எந்த அளவுக்கு சஃபர் ஆகுது, அவருடைய சொசைட்டி இதனால எப்படி வந்துட்டு அவரை இதுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் என்ன விதமான விஷயங்கள் இருக்கு, அவர் எக்கனாமிக்கலா எப்படி பேர்டன் ஆறாரு, தென் மறுபடி மறுபடி ஏன் குடிக்கிறாரு, தென் அவருக்கான ட்ரீட்மெண்ட்கான அவசியம் அப்படிங்கிறத பத்தி எக்ஸ்ட்ரா நிறையா அந்த படத்துல சொல்லியிருக்காங்க. இந்த படம் ஒரு மனிதனை நேசிக்குது, ஒரு மனிதனை பத்தி கவலைப்படுது. இதுதாங்க உன்னதமான படைப்பு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குடி அப்படிங்கிறது ஒரு நோய். ஆரம்ப காலகட்டத்தில் அது பழக்கமாக இருந்திருக்கலாம், நாளடைவில் அது ஒரு நோயாக மாறிடும். குடி நோய்க்கு அவசியமாக டீடாக்சிஃபிகேஷன் அண்ட் டீஅடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் பண்ணோங்க. தென் இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய நேரத்தில் ஒரு சென்டரில் சேர்த்து விடும் பொழுது அடிக்குவேட்டான ஃபெசிலிட்டிஸ் இருக்கான்னு பாருங்க. பேசிக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, சைக்கியாட்ரிஸ்ட் இருக்காரா, ஸ்டாஃப் நர்ஸ் இருக்காங்களா, இதெல்லாம் மிக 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 அவசியங்க. குடி மற்றும் போதையை வந்து இந்த ஜென்ரேஷன் மக்கள் வந்து ஒரு ஹீரோவாக பார்க்குறாங்க. நம்ம சொல்லக்கூடிய விழிப்புணர்வெல்லாம் ஒரு வில்லன் மாதிரி பார்க்குறாங்க. இருந்தாலும் பரவாயில்லைங்க, குடிக்கும் போதைக்கும் எதிரான நம்மளுடைய விழிப்புணர்வு போராட்டம் தொடரும்.